மொட்டை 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 பொட்டை பொட்டை பொட்டை. அடே மொட்டை பயலே, என்னடா ஆளே காணோம்? ஏண்டா என்ன ஜீப் சிபியில் போட்டு என்னமோ உருட்டுற? தெங்குச்சி சின்ன விட்டேன் இல்லைன்னு அப்படியே கையில் பிடிச்சி சப்பி சளி எடுத்துடுவேன் அப்படின்ட்டுருக்க பொட்டை தேவடியாம அவனே. ஏண்டா உங்கள் அத்தா உனக்கு சூடு சோறுனா ஏதாவது இருக்காடா? நீ யார், என்ன, நீ ஒரு என்ன பண்ணுற பிச்சைக்கார தேவடியாமவன்? வேடன் இனிய இரவு வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம் வேடன், வணக்கம். நீ யார், என்ன ஏது எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சாச்சு. நீ வந்து பெண்களுக்கு பணம் அனுப்பி அவங்கள வீடியோ காலில் பார்த்து அதை வீடியோ எடுத்து ப்ளூ ஃபிலிம் வியாபாரம் பண்ணுற ஒரு புறம்போக்கு தேவடியா மகன். நீ ஒரு ப்ளூ ஃபிலிம் வியாபாரி. நீ கொத்த விமானி கிடையாது பொட்டை. நீ அங்கே இருக்கிற பிச்சைக்கார தேவடியா பையன். கொத்தா 10க்கு 10 ரூமில் என்ன மச்சி கொத்தா மார்ஃபிங்லாம் போட்ட என்ன கொத்தா 4 பேர் யாரா உன்னை கொத்தா கட்டி அணைக்கிறானுங்க தேவடியா போனே. உனக்கு மட்டும்தான் தெரியுமா மொட்டை? உனக்கு மட்டும்தான் தெரியுமா? பார்க்குறியா இன்னும் என்னென்ன வருது பார்க்குறியா? நீ போடுறது உன்னை சுற்றி ஆம்பளைங்க தான்டா வருவானுங்க. அந்த கை செக்ஸில் அந்த தேவடியா போவனுங்க, அந்த நீக்ரோவுக்கு சூத்து கொடுக்குறியே அவனுங்க எல்லாம் வருவானுங்க பார்க்குறியா? ஒத்த ஒழுங்காக ஓடிரு, இல்லைன்னு வச்சுக்கோ உம்மால உன்னை தினம் வச்சு செய்வோம். ஏன்டா சிபி போடுறிய உங்கள் அத்தா ஒழுங்காக தமிழ் பேசுகிறா, தமிழில் டைப் அடிக்க கூட தெரியல உனக்கு. நீ எல்லாம் ஒரு உங்கள் அத்தா இலங்கை தமிழன். ஏன்டா அவங்க பேரை ஏன்டா கெடுக்கிற நீ? நீ வந்து இலங்கையில் வந்து பல பேருக்கு பிறந்திருக்கலாம், ஆனால் நீ தமிழன் கிடையாதுல்ல. நீ சிங்களனுக்கு பிறந்தவன். மொத்த சிங்களனுங்க தமிழ் பேசுவானுங்க. நீ சிங்களனுக்கு பிறந்தவன். நீ வந்து ஒழுங்காக டைப் மெசேஜ் கூட டைப் அடிக்க தெரில உனக்கு. புறம்போக்கு தேவடியா பையா. ஏன்டா உனக்கு வெக்கம் சூடு சொரணை எதுவுமே இல்லையா? இவ்வளோ நேரம் பார்த்தா நான் போட்டு கிழிச்ச கிழிச்சி கிழிக்கு அவன் கோத்த தொங்கியிருப்பான். நீ கோத்த என்ன உயிர் வாழ்கிறன்னா கோத்த நீ எப்படியாப்பட்ட ஆள் நீ? மொட்டை டே மொட்டை. ஏண்டா கோத்தா பொம்பளைங்களுக்கு கோத்தா பணத்தை அனுப்பி கோத்தா அவுத்து காட்ட சொல்லி அதை படம் எடுத்து போடுற பொழப்பு நடத்துகிற தேவடியா பையன். இங்கே இருக்கிற வேடன் மொட்டை விபச்சாரி மகனுக்கு நோ சூடு சொரணை. அவனுக்கு மானம் சூடு சொரணை எதுவும் கிடையாது அண்ணா. ஆமாம், உண்மையிலே கிடையாதுங்க. நம்ம கிழிக்கிற கிளிக்கு கோத்த இவ்வளோ நேரம் தொங்கிட்டு இருக்கணும் அவன். ஆனால் இங்கே என்ன ஒன்றுங்க, இந்த தெவடியாமங்க அனுப்புகிற பணத்தை அதை வாங்கி வச்சுட்டு இவளுங்க பேசுகிறாளுங்க பாருங்கள் பேச்சு ஒரு சில நாய்கள்.
சூடு சோறு வெக்கம் அந்த அது இந்த விபச்சாரத்தில் வர காசை வந்துட்டு அதுங்கன்னு அதுங்க திமிரு பேச்சு. ஒரே தலை தலை லைவ் எவ்வளோ நேரம்? ஒரு சின்ன வேலையை முடிச்சுட்டு வரேன் தலை. நான் எப்போ முடிப்பேன்னு எனக்கே தெரியாது. சும்மா டைம் கேப் கிடச்சிது வந்து போடுறேன் தலை. ஒரே தலை, இவனை வச்சு செய்யணும் தலை. அவன் இன்றைக்கி நைட்டு வந்து கதறணும்ல, நம்மளுக்கு டைம் பாஸ் ஆகல தலை. இவன் எதனா போட்டால் இவன் உளருவான்ல போதையில், அதை பார்த்தா தான் கொஞ்சம் டைம் பாஸு, கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் டென்ஷன்லாம் இருக்குல்ல. அதெல்லாம் இவன் லைவை பார்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் வீடியோ லைவ் பார்த்தா நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கு தான் இந்த தேவடியாமாவன் ஒரு சிபி ஒன்று போட்டுக்கிறான். யாரோ தங்கச்சி சொன்னாலும் விட்டாராம், இல்லைன்னா விடவே மாட்டாராம். அப்படியே பிடிச்சி சப்பிட்டு தான் விடுவாங்களாம். ஆனால் அவனே ஜட்டி பேண்ட்டெல்லாம் அவனே ஊற்றுருவானாம். யாரோ தங்கச்சி ஒன்று தொங்குச்சி ஒன்று சொல்லிச்சான், அதெல்லாம் விட்டாராம். இல்லைன்னா அப்படியே சப்பாமல் விடவே மாட்டாராம். தேவடியா அப்போ எங்கள் அத்தா ஏன்னா என் லைவெல்லாம் பாடுறா உங்கள் அத்தா. ஒரு லைவை பார்த்தோன்னா உங்கள் அத்தா நீ தூக்கு போட்டு செத்துருக்கணும். இல்லை மாத்திரையாச்சும் டேய் அந்த டேப்லெட் போட்டுட்டு கையை காலை அறுத்துக்குவேடா, கழுத்தில் அறுத்துக்குவே, அதை அதையாச்சும் காட்டுறான் கொஞ்சம். அடே பொட்டை
எதுக்கு தேவையில்லாம கோயம்புத்தூர் டிராவல் பண்ணிட்டு?
பொட்டை, நீ தான் பெரிய தைரியசாலியாக ஆளாச்சே, நீ பெரிய பொறுப்பாச்சே நீ. உங்கள் அத்தா நீ மூஞ்சை காட்டி வீடியோ போடேன், உன் குரங்கு மூஞ்சை காட்டி. உங்கள் அத்தா உன் குரங்கு மூஞ்சை காட்டி நீ வீடியோ மட்டும் போடுடி தேவடியா. உங்கள் அத்தா ஒன்று நீ அவ்வளோதான் காலி நீ. உங்கள் அத்தா ஒன்று டெய்லி வச்சு செய்கிறதாண்டி வேலை, டைம் பாஸ் நம்மளுக்கு. பார்த்தா உன் குரங்கு மூஞ்சி இருக்குல்ல. டேய் இன்னொரு விஷயம் கேட்டுக்கோ, அந்த குரங்கு சங்க தலைவர் நம்மளுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டே இருக்கான். என் ஃபோட்டோ கூட எங்கள் ஃபோட்டோ கூட அந்த அந்த மொட்டை குரங்கு விபச்சாரி மகன் தேவடியா மகன் ஃபோட்டோங்கெல்லாம் போடாதீங்க அப்படின்னு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டே இருக்கான், லீகல் நோட்டீஸு. அதை வேற பார்த்துட்டு பெரிய டென்ஷனாக இருக்குது தேவடியா அப்பையா. என்னடா உங்கள் யாரும் மாட்டலையா? நீக்கிறவங்க எத்தனை பேர் இன்றைக்கி? நீக்கிறவங்க எத்தனை பேர் சூத்து அடிச்சானே உன்னை? எத்தனை பேர் சுண்ணி ஊமுன? சொல்லுடா சொல்லுடி. உன்னை போடி வாடி தான் கூப்பிடணும், நீ பொட்டா தானே. இன்னும் ஒன்று பெரிய பிரச்சனை உங்கள் அத்தா. இன்றைக்கி பூரா உங்கள் மாலை லைவை பார்த்துட்டு கொஞ்சமாக பேசு சேனலை பார்த்துட்டு உங்கள் அத்தா ஃபுல்லாக போதை அடிச்சுட்டு தரையிலே படுத்து மற்ற மூத்திரம் மலம் எல்லாத்தையும் பிறண்டு உருண்டியாமல் உன்னை அந்த பக்கத்து ரூம்காரங்க தான் அடிச்சு ஹெல்ப் பண்ணானுங்களாம். தண்ணியை ஊற்றி பக்கெட் பக்கெட்டாக தண்ணியை ஊற்றி. நிஜமாவா மாத்திரை போடுறா? என்ன காலி டின் பீர்லாம் பொறுக்குனியா? சரி, எவ்வளோ வருமானம் இன்றைக்கி? தேவடியா பையா, நீ உங்கள் அத்தா சூத்து கொடுத்து சுண்ணி உம்பி சம்பாதிக்கிற காசை உங்கள் அத்தா அங்கங்கேயும் அனுப்புகிற. எத்தனை பேருக்கு அனுப்பிச்சு? எங்களுக்கு தெரிஞ்சது 2, கவிதா இன்னொன்று, கவிதா ஒன்று, இன்னொன்று ஒன்று. அந்த ஏன்னா ஆமாம், நீ ஏன் மச்சி ஸ்பெஷலாக அந்த டாக் வாங்கி கொடுக்குற, நாய் வாங்கி கொடுக்குற, எதுக்கு அது?
நாய் வாங்கி கொடுக்குறியா? எதுக்கு அது வாங்கி கொடுக்குற? 2 நாய் வாங்கி கொடுத்தியா? அந்த கவிதான்ற கேரளா பொம்பளைக்கு ஒரு 20-25 வயசு பையன் இருக்கான். அந்த பொம்பளைக்கு புருஷன் இருக்கான். அவளை கூட்டிகிட்டு வந்து சென்னை மாதாவரத்தில் மொத்த ரூமு போட்டு கட்டில் பெட்டு எல்லாம் வாங்கி கொடுத்து மொத்த 2 டாக் வாங்கி கொடுத்தியாம. 25,000 ரூபாய் ஒரு டாக். எப்படி கூதியை நக்கி அதை வீடியோ கால்லையா? ஆமாம், அது அனிமல் செக்ஸில் போகும்ல, அந்த கேட்டகரியில் போகும். மொத்த நல்லா பணம் கிடைக்கும்டா உனக்கு, நல்லா வருமானம். மொத்த வேடன் மொட்டை விபச்சாரி மகனுக்கு கேரளா விபச்சாரிகள் தான் அவுத்து காட்டுறாங்க. தமிழ்நாட்டு பெண்கள் தன்மானம் உள்ளவர்கள், அவன் பணத்திற்கு மயங்க மாட்டார்கள். சூப்பர், கரெக்டு வேடன். அந்த கேரளா பெண்கள், எல்லா பெண்களையும் சொல்ல முடியாது, கேரளா பெண்களை அதில் செலக்ட் பண்ணுறான் அவன். அது உண்மையிலேயே அவங்களும் நம்ம சகோதரிகள் தான். எல்லா பெண்கள் எவ்வளோ பத்தினிங்கள்லாம் இருக்காங்கங்க, அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அதில் 1 2 இருக்குல்ல. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் வந்து தன்மானம் உள்ளவங்க, பயந்து போவாங்க. பயந்துன்னா இந்த தெவடியா பையன் ஃபோட்டோ கிட்ட போட்டு விட்டான்னா மானம் போயிடுமே, தொங்கிடுவாங்க. நம்ம ஆளுங்களுக்கு ரொம்ப மானம் முக்கியம் இல்லையா? எல்லா கேரளா பெண்களையும் சொல்ல முடியாது, அதில் 1 2. ஆனால் அவன் செலெக்ஷன் ஃபுல்லாக கேரளா தான், அதில் ஒன்றும் மாட்டுக்கிறது இல்லை. அது அந்த கவிதா, அது ஒன்றும் சொல்லவே முடியாது. கேரளா பொண்டாட்டி மாதிரியே பேசினாலாங்க அவள். ரெண்டு தானே அதை போட்டு உடைச்சாப்புல. அவள் பொண்டாட்டி மாதிரியே பேசுவாள் கான்ஃபரன்ஸ் காலில். அப்படி பேசி அப்படின்னா இவன் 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 உண்மையை மட்டும் தான் சொல்லுவேன், உண்மையை மட்டும் தான். தேவடியா மோனடே பார்த்தா கவிதா உன் பொண்டாட்டியா? உன் கூட இருந்தாளா லண்டனில்? ஒரே ரூமில் இருந்தா லைவ் போட்டிங்க, உங்கள் அம்மாவில் பீலா தானே விட்ட, ஓடு தானே ஓத்த நீ. அவத்த நீ எது பேசலாம்? நீங்கள் ஒருத்த என் உண்மையை மட்டும்தான் பேசுவேன், சுண்ணியை மட்டும்தான் ஊம்புவேன், கூதியை மட்டும்தான் நக்குவேன் அப்படின்னு போடுறியா தேவடியா பையா. அண்ணா கேரளா பெண்கள் வைப்ரேட்டர் பணத்திற்கு மடங்கி அவனுக்கு அடிபணிந்து அவுத்து காட்டுறாளுங்க. ஆமாம் ஆமாம், அதான் வைப்ரேட்டர் தான். வைப்ரேட்ரு அது டாகு, நாய், வைப்ரேட்ரு, இதெல்லாம் வந்து அவன் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. பார்த்துட்டு அப்படியே வீடியோ காலை ரெக்கார்ட் பண்ணி அப்படியே அதை மார்பிங் எடிட்டிங்லாம் பண்ணி அந்த போன் வெப்சைட்னு இருக்குது பார்த்தீங்களா, ஆபாச வெப்சைட்டு, அங்கே விற்றுருவோம். அதில் பணம் அவனுக்கு சில்லற. இந்த நாய்ங்களுக்கு அது தெரியாமல் இதுங்க அவுத்து காட்டுதுங்க சில்லறை பணத்துக்கு. என்ன பண்ணுறது? தேவடியா பையா டேய் ஒத்தடே பொட்டை ஒத்த நீ லைவ் வர்ற, நீ ஒத்த கதற கதற கதற, சரியா? இந்த சிபியில் போடுறது, மயிரில் போடுறது, மட்டையில் போடுறது, யார் மச்சி உன்னை 4 பேருக்கு கிஸ் அடிக்கிறானுங்க உன்னை. ஒரு ஃபோட்டோ பார்த்தியா? ஒத்த உனக்கு மட்டும் தான் தெரியுமா?
எங்களுக்கு தெரியாதா? தேவடியா பையா, கோத்தா தொங்கிடணும் நீ. தேவடியா மோனை சொல்கிறத கேட்டுக்கோ. கோத்தா ஓடிடு. உம்மால யூடியூப் பக்கமே நீ வரக்கூடாது. நீ கோத்தா வர வர உன்னை வச்சு செய்வோம். உம்மால இன்னும் நிறைய வருது. தேவடியா மோனை ஃபோட்டோ இன்னும் நிறைய வருது. பார்த்தா எங்கள் பெண்களை வந்து எங்கள் தமிழ் சகோதரிகளை வந்து கோத்தா மார்ஃபிங் பண்ணி பார்த்தா உனக்கு தெரிஞ்சதெல்லாம் அங்கே அந்த டூ பீஸில் போடுவாடா. நாங்கள் பற்றியா கோத்தா கதை வசனம் டைரக்ஷனோட கோத்தா ஒரு வீடியோ கிளிப்பே போடுவோம் உனக்கு. தேவடியா மோனே, ஆ பொட்டை தேவடியா பையா, கொத்தா போடுவேன் இனிமேட்டு. கொத்தா நீ இன்னும் இப்போ லாஸ்ட்டு உனக்கு இன்னும் கூட சொல்கிறேன். தேவடியா மோனே, கொத்தா போட்ட ஆபாச படத்தெல்லாம் எடுக்கிற, தூக்குற, டிலீட் பண்ணுற. இல்லை நான் உம்மால அவனை வச்சு வச்சு செய்வேன். டேய் கொத்தா 2 நாள் வரல, என்ன சொல்லுவேன்? நான் டியூட்டிக்கு போனேன், ஃப்ளைட்டுக்கு போனேன், நான் வந்து என் டியூட்டி அப்படி, புதன் வருவேன், செவ்வாய் வருவேன், புதன் வருவேன், வியாழன் வருவேன், வெள்ளி வருவேன், 2 நாள் லீவில் போவேன். தேவடியா பையா 24 மணி நேரம் போதையை போட்டுட்டு உங்கள் அம்மாவில் ஃபோனை கையில் வச்சுட்டு உங்கள் எல்லா லைவும் பார்த்துட்டு இருக்கிற. தேவடியா மோனை உங்கள் எல்லா லைவும் பார்த்துட்டு உங்கள் யார் யாரை எங்கே கலெக்ட் பண்ணலாம், யார் யார் என்னென்ன ஐடி வருது, ஃபீமேல் ஐடி, பெண்கள் ஐடி, ஜென்ஸ் ஐடியை பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுற வேலை. போதையில் உங்கள் அம்மாவில் ஃப்ளாட்டு 2 நாளாக உங்கள் தண்ணி இல்லாமல் உங்கள் மூத்திரம் மலம் எல்லாத்தையும் பிறண்டு உருண்டுட்டு கிடந்துருக்கிற தேவடியா பையா. உங்கள் கண் வெளிச்சம் போதை கொஞ்சம் தெரிஞ்சோன்னே ஒரு சிபி போட்டுருக்கிற தேவடியா பையா. கம்யூனிட்டி போஸ்ட் ஒன்று போட்டிருக்க எஸ்எஸ்ஓ தேவடியா பையா. அண்ணா ஏண்டா உம்மால நீ இன்னமாடா உருட்டுற? உங்கத்த நாங்கள் தான் புட்டு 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 தோலை உரித்து காட்டிட்டோமே. நீ யார், நீ எங்கே எடுக்கிற, என்ன யார்கிட்ட பிச்சை எடுக்கிற, யாருக்கு சூத்து கொடுக்குற, எல்லாத்தையும் கொத்தா புட்டு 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 வச்சாச்சு. இன்னும் ஊழ வத்துட்டு இருக்கிற இங்கே வந்து தேவடியா பையா. ஏன்னா சூடு சொரணை மானம் ஈனம் எதனா இருந்ததுன்னா ஒருத்த ஓடிடுவான். ஒருத்த வராது என்ன தாங்கடா. ஆனால் தேவடியாமோனே நீ எவ்வளோ வச்சுட்டு அடித்தாலும் தாங்கடா. அது நீக்ரோ கிட்ட சூத்து கொடுக்குறல, அவனுங்க குத்த தாங்குறவன். இதெல்லாம் நீங்கள் ஒருத்த அவனுக்கு ஏமாத்துறோம், இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீக்ரோனுங்க மொத்தம் ஒரே நேரத்தில் குரூப் செக்ஸ் பண்ணுவாங்களாமா அவனை, குரூப் ஃபக் மேலே வாயில் ஒருத்தனும் சூத்தில் ஒருத்தனும் ஒரே நேரத்தில் 2 பேர் சூத்தில் விடுவாங்களாமே. இதை தாங்குறவன் பார்த்தா இதெல்லாம் உனக்கு ஒன்றுமே இல்லைடா. ஜுஜுபிடா, சூப்பர்ரா சூப்பரா, நீ எவ்வளோ அடித்தாலும் தாங்குறடா நீ தேவடியாமோனே. ம் நீ எவ்வளோ அடித்தாலும் தாங்குறடா தேவடியா மோனே. மொட்டை பொட்டை தேவடியா மோனே. ஏ ஒக்க விட்ட படு, அம்மாவை ஓக்க விட்டு வழக்கு பிடிச்ச படு, அம்மாவை ஓக்க வந்தவன் புண்ணிய சப்பி ஓத்தா ஆயில் போட்டு அவன் அம்மா கூதியில் பூளை எடுத்து அவன் பூளை எடுத்து விட்டு அம்மாவை விளக்கு பிடிச்ச படு தேவடியா மோனே, தேவடியா மோனே, பொட்டை தேவடியா மோனே. வாடா லைவ் வாடா மச்சி, டே பொட்டை லைவ் வாடா. உங்கள் அம்மாவை நீ வந்து கதறு கதறு கதறு.
கதறு கதறு கதறு. உன்னை யாரும் செய்ய மாட்டாங்க வச்சு. உங்கள் நான் தான் வச்சு செய்வேன் உன்னை. உம்மால தினம் உனக்கு கொத்தா வச்சு செய்கிறது தான். உன்னை வச்சு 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 உன்னை வந்து கொத்தா வைப்ரேட்டரில் சூத்தடிக்கிற வேலை தான். வைப்ரேட்டர் பார்த்துக்கோ. மொத்த நம்ம லைவ் பார்க்கும்போது வைப்ரேட்டர் எடுத்து கையில் வச்சுக்கோ. என்ன நம்ம லைவ் வீடியோ பார்க்கும்போது வைப்ரேட்டர் எடுத்து கையில் வச்சுக்கோ. கையில் வச்சுட்டு அப்படியே நல்லா பேக்கில் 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 விட்டு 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 எடுத்து ஒன்று செக்ஸி ஏறும். நம்ம டைலாக்லாம் கேட்டோன்னா உனக்கு பார்த்தா மூடு ஏறும்டா பொட்டை. சூத்துக்கு சூத்து நம்மன்னும் நம்மளை வைப்ரேட்டர் எடுத்து உள்ளே விட்டுக்கோ. விட்டுட்டு உங்கள் அதை எடுத்து எடுத்து விடு. என்ன நம்ம 10 12 நிமிஷம் அம்மாவில் உனக்கு ஜாலியாக இருக்கும். என்ன சரியா? வைப்ரேட்டர் எடுத்து சூத்தில் விட்டுக்கோ. என் லைவ் கேட்டுக்கோ. என் லைவை என் குரலை கேட்டாலே உனக்கு மூடு ஏறுதாமே சூத்து அப்படி மனமானந்தாமே. ஐயா நீங்கள் பார்த்த எய்ட்ஸு உன்னெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்க மாட்டோம். பார்த்த நாங்கள்லாம் ஒன்லி அது நார்மல் செக்ஸ் நம்மளதெல்லாம். பார்த்தா உன்ன மாதிரி பார்த்தா கை செக்ஸு பொட்டைங்கிட்ட போகிறது அதெல்லாம் கிடையாது. நாங்கள்லாம் தர்மமான தாம்பத்தியம் தான் எங்களுக்கு பிடிக்கும். உன்ன மாதிரி பொட்டை தேவடியா பையன் கிடையாது. மொத்த படத்தை பார்த்துட்டு கையடிக்கிறவன், உனக்கு கையெல்லாம் நீ அடிக்க மாட்டே, சுண்ணி கிடையாது உனக்கு. நீ பென்சில் உடஞ்சி போன பென்சில் வந்து மற்ற அந்த அதில் வந்து இந்த காமத்தை தீர்த்துக்கிற தேவடியா பையன் நீ. படம் பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு நாங்கள்லாம் வந்து ஒழுக்கமான செக்ஸு நம்ம மனிதனுக்கு தேவை, அது தெய்வீகமானது. அதில் ஒழுக்கமான செக்ஸு. உன்ன மாதிரி உங்கள் வீடியோ காலில் பார்த்துட்டு மொத்த ஜொல்ல விட்டுட்டு அதை வீடியோ எடுத்து மொத்த நீ வியாபாரி, நீ விபச்சாரி. அதில் வந்து விபச்சாரி, இது ஒரு விபச்சாரம் தானே. ம் தேவடியாமவனு மொத்த பொட்டை தேவடியாமவனு உம்மாளா மொட்டை பொட்டை தேவடியா பையா. ஒரே தலை தலை இப்போ கூட உன் லைவ் தான் பார்த்துட்டு இருக்கிறான். உனக்கு சிவன் உணர்த்தினார். சிவன் தலைவரை தயவு செய்து தலை ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த தேவடியா பையன் இதுதான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த வாயில் வர்றது பூரா கோத்தா சாக்கடை சாக்கடை சாக்கடை. அவனை சிவன் உணர்த்துறான்றான், சிவனை போய் கூப்பிட்றான். இந்த தேவடியா பையன் இப்படி தான் அதை நம்பிட்டாங்க ஜனங்க. சிவன் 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 சொல்லி தான் நம்பிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் போடுவான் ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு அந்த சிவனுடைய தத்துவங்கள்லாம் பார்த்தீங்களா, அந்த ஏதாச்சும் கூகுளில் சர்ச் பண்ணுவான் சிவனை பற்றி, அதை எடுத்து போடுவான். அது உங்க ஏமாற்றி இப்படி தான் ஏமாற்றிட்டான் பெண்களை. நம்ம தமிழ் பெண்களை சிவன் சிவன் சொல்லிட்டு தான் ஏமாற்றிட்டான். சிவன் உணர்த்தினார் அவனுக்கு. சிவனா ஏன்டா இதுக்கு ஏன்டா சிவனை கூப்பிடுற, மொத்த எதுக்கு இதுக்கு போய் சிவனை கூப்பிடலாமா? உன்னை வேறு யாருன்னா உணர்த்துறாங்கன்னு சொல்லு. கொத்தா நீ காசு கொடுத்து பணத்தை ஓக்க விட்றிய, காசு கொடுத்து குனிறிய, அந்த கவிதா உணர்த்தினான்னு சொல்லு, கேரளா உணர்த்தினான்னு சொல்லு, மொத்த வீடியோ காலில் வந்தவங்க உணர்த்துனாங்கன்னு சொல்லு. சிவனை ஏன்டா கூப்பிட்ற தேவடியாமவனே. புதிய பறவை தலை சின்ன குஞ்சு மொட்டை சாவுற வரை அவனை விடக்கூடாது. அவன் சாவவே கூடாது தலைவரை.
புதிய பறவை அவன் சாகவே கூடாது. மொத்தம் நம்ம லைவை பார்த்து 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 மாத்திரை போதை எல்லாம் போட்டு கழுத்து அறுத்து கொத்தா நம்ம முன்னாடி காட்டணும். தேவடியாமல் ஏ பொட்டை அதெல்லாம் ஒரே தலை மொட்டை ஒரு அது வேண்டாம் தலை. சிவனை இந்த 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 தேவடியா பையனுக்காக சிவனை கூப்பிடாதீங்க, விட்ருங்க, நம்மளுக்கு அது சரிப்படாது. அந்த தேவடியா பையன் தான் சிவனை கூப்பிட்றான்னா நம்ம வேண்டாம். இந்த மாதிரி ஆபாசத்துக்கு வேண்டாம், சிவனை வேண்டாம். சரியா? இந்த தேவடியா பையா ம் ஏண்டா கொத்தா நீ, நான் என்ன சொல்கிறேன்னா, நீ ஒத்தா நீ வந்து உன் தொழிலை பண்ணு. நீ என்ன பண்ணுற, பர்சனலாக பேசிக்கோ, பர்சனலாக வச்சுக்கோ, பணம் அனுப்பு, அவளுங்க அவுத்து காட்டுவாளுங்க. அந்த வீடியோவை எடுத்து ஒருத்த விபச்சாரம் ஆபாச வெப்சைட்டில் அனுப்பு. எங்கள் தமிழ் பெண்களெல்லாம் ஒருத்த மிரட்டுற விட்ற வேலைலாம் வச்சுன்னு வச்சுக்கோ, உங்கள் அம்மாவை ஓக்க உன் கூட யார் யார் தொடர்பில் இருக்கலாம் அவங்களுக்கெல்லாம் இருபடி வாப்பு. உன்னை நொன்னா நொன்னா அப்படி இப்படின்னு வராலும் பாரு. ஒருத்த எந்த தேவடியாக வந்தாலும் சரி, எந்த தேவடியா பையன் வந்தாலும் சரி, அவளுக்கு இருக்குது உம்மாவை. அவளை அடித்தா உங்கள் அம்மாவை நீ மாட்டுற தேவடியா பையன். உங்கள் அம்மாவில் ஒன்று தைரியம், உங்கள் அவ்வளோ தூரம் வரமாட்டாங்க, போலீஸ் பிடிக்காதுன்னு ஒன்று தைரியம். ஆண்டி புதிய பறவை புதிய பறவை மொட்டை இன்று முதல் வாய் வேலைக்காரன் மொட்டை என்று அன்போடு அழைக்கப்படுவான். <laughs> வாய் வேலைக்காரனா? வாய் வேலைக்காரன் மட்டு சூத்து கொடுக்குறவன் அந்த தேவடியா பையன். அம்மாளா வாய் வேலை தான் அவன். அவன் வாய் வேலையே தான். வாய் பார்த்தீங்களா எப்படி 4 பேர் கூப்பிட்டு போகிறானுங்க பார்த்தீங்களா? நம்ம வீடியோ பார்த்தீங்களா எப்படி இருக்குது? நம்ம ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? அதை பற்றி சொல்லவே மாட்டேங்கிறீங்க யாரும். ஒரே தலை புதிய பறவை நம்ம ஷார்ட்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? ஒரே தலை அவன் என்ன தொழில் செய்கிறான்? வீட்டில் எல்லாம் பொறுக்கி விலைக்கு போட்டு அதில் வரும் பணத்தை அனுப்புகிறாங்க. நல்லா இருக்கும் எல்லோருக்கும். அவனை பார்த்தாலும் ஒரு பக்கம் பாவமாக இருக்குது தலை, கஷ்டப்பட்டு உழைச்சி. ஆமாங்க, அவன் வந்து இந்த இது இல்லை ஸ்கிராப்பு, அந்த பழைய சாமான்கள் எல்லாம் இருக்குல்ல, அதை பொறுக்கிறவன் அவன் தேவடியா பையன். ஒரே தலை நம்ம ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது ஷார்ட்ஸ்லாம்? நம்ம ஷார்ட்ஸில் அந்த மொட்டையை 4 பேர் கூட்டிகிட்டு போகிறாங்களா, அது பார்த்தீங்களா எப்படி இருக்குது? அதை பற்றி சொல்லவே மாட்டேங்கிறீங்க தலை. 17 நிமிஷம் ஆகுது. ரைட்டு. பொட்டை மொட்டை வெயிட்டிங், உன்னோட வீடியோக்காக வெயிட்டிங், உன்னுடைய லைவுக்காக வெயிட்டிங். தேவடியா மோனே, தேவடியா மோனே, எங்கள் அம்மா என்ன எங்கள் அத்தா உன்னை என்னென்ன பேசணும் எல்லாம் பேசியாச்சுடா. இதுக்கு மேலேயும் நீங்கள் அத்தா யூடியூப்புக்கு வந்து சிபி போடுறேன், வீடியோ போடுறேன், லைவ் போடுறேன் அப்படின்னா உன்னை மாதிரி ஒரு கேடுகெட்ட தேவடியா பையன் உலகத்திலேயே கிடையாதுடா. பார்த்தா உங்ககிட்ட காசு வாங்குற ஆளுங்க பார், ஆம்பளையும் பொம்பளையும், அவங்கள மாதிரி கேடுகெட்ட நாய்ங்க உலகத்திலே கிடையாதுடா. பார்த்தா நீ வந்து அதுக்கு பதிலாக இவளுங்களே விபச்சாரம் பண்ணிட்டு போயிடலாம். உங்ககிட்ட காசு வாங்குறதுக்கு பதிலாக அவளுங்களே விபச்சாரம் பண்ணிட்டு போயிடலாம். தேவடியா. ஏண்டா மொத்த சூடு சொர்ண வெக்கம் மானம் ஈனம் எதுவுமே இல்லாத தேவடியா பையன்டா நீ. ஒத்த உன் காசு அவள் வாங்குறானுங்க பற்றியா? அது அது என்ன சொல்கிறது அந்த நாய்ங்களை? மொத்த இவ்வளோ கிழிச்சாச்சு. நீ தான் 4 வருஷமாக உருட்டிகிட்டு இருந்த. உன்னை நீ யார் விமானி பைலட் யார் பைலட் அது இதுன்னு உருட்டிகிட்டு இருந்த. தேவடியா மோனே டேய், ஒத்த உன் பெட்டை காட்டு, நீ படுக்கிறிய பெட்டு அதை காட்டு, இந்த யூனிஃபார்மை காட்டு, என்ன உன் காரை காட்டு, இல்லைன்னா ஒரு சைக்கிளாச்சும் காட்டு. தேவடியா பையா. ஏ அங்கே போடா, ஏன்னா இப்போ பார்க்கிங்கில் நீங்கடா வண்டி அதில் மேலே உட்காராச்சும் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புடா. தேவடியா பையா. ஒத்தா நீ நீ வந்து ஒரு எய்ட்ஸ் நோயாளி. உன்னை கொத்த கார் பக்கத்தில் கூட தொட விட மாட்டானுங்களே அங்கே இருக்கிறவனுங்க. நீ பிச்சை அங்கே நீக்ரோ இருக்கானுங்க பத்தியா, பிச்சைக்காரனுங்க, ரோடு பிச்சைக்காரனுங்க. அவனுங்க உன்னை சூத்தடிப்பானுங்க, நீ அவனுக்கு சூத்து கொடுப்ப. உங்கள் குரூப் நீங்களாம். தேவடியா பையா. ரைட்டு ரைட்டு, டைம் ஆகிடுச்சு. 9:20 மினிட்ஸ். ஓகே மொட்டை, வெயிட்டிங் ஃபார் your live. மச்சி வரட்டா? தேவடியா பையா. மொட்டை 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 பொட்டை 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 புல் சப்பி புல் சப்பி புல் சப்பி சுத்து விடுவோனே சுத்து விடுவோனே சுத்து விடுவோனே. தேவடியா பையா தேவடியா பையா தேவடியா பையா. டேய், உங்கள் அம்மா ஒரு தேவடியா, உங்கள் அப்பன் ஒரு பிம்பு, உங்கள் அப்பன் ஒரு பொட்டை. நீ எப்படி பிறந்த? ஒத்த உங்கள் அப்பன் பொட்டை சுண்ணி எழும்பாதவன், உங்கள் அம்மா ஒரு தேவடியா, நீ எப்படிடா பிறந்த? ஆமாம், தாய் ஒரு அம்மா இல்லாமல் ஒருத்தன் ஒரு பிறக்க முடியாது. உலக இயல்பு, உலக நீதி. நீ எப்படி பிறந்த? ஆனால் பிறந்த, ஆனால் யாருக்கு பிறந்த? டூரிஸ்ட்டுங்களுக்கு பிறந்தியா? சிங்களனுக்கு பிறந்தியா? கண்டிப்பாக தமிழனுக்கு பிறக்கலை. தமிழனுக்கு பிறந்தா தமிழனுக்கு தமிழர் ரத்தம் ஓடிச்சுன்னா நீ இப்படி இருக்க மாட்ட, சூடு சொரணம் இல்லாமல் இருக்க மாட்ட. நீ கண்டிப்பாக நிச்சயமாக தமிழனுக்கு பிறக்கலை. நீ சிங்களனுக்கு பிறந்தியா? அங்கே வர டூரிஸ்ட்டுங்களுக்கு பிறந்தியா? அதை சொல்லிட்டு தேவடியா. டே மொட்டை, அதை சொல்லு, அதை சொல்லு. ரெண்டு லைவ் வா, உம்மால கதறு கதறு, அதே மாதிரி
போவாப்ல, தலையில கை வச்சு போவாப்ல.
கதறு. அப்புறம் அந்த யூனிஃபார்ம் இருக்குல்லடா, அதை கொஞ்சம் காட்டு. என்ன அப்புறம் ஒரு கார் எங்கே ரோட்டில் நிற்கிற காரில் ஏதாச்சும் கொஞ்சம் சாஞ்சிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு. இல்லை ஒரு சைக்கிள் ஏதாச்சும் காட்டுறா தேவடியா மகனே. பாய்டா.